வணக்கம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை எப்படி இருக்க போகிறது? குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார். வியாழன்கிறது குரு பகவானுக்குரியது. எப்படி இருக்க போகிறது? வக்கரகதியெல்லாம் அவரை ரொம்ப பாதிக்காது. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, அலட்டல், கர்வம் அதிகம். வழிபாடு முக்கியம். பேச்சிலே நிதானம் முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்போ ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. கோயிலிருந்து ஒரு புத்தகம், ஜெயமோகனுடைய வெண்முரசு, செல்போனில் இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2ஆம் இடத்திலே குரு வேறு. மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சு செல்வாக்க, பணத்தை, வருமானத்தை அதிகப்படுத்துகிறார். சந்திரன் உதவி செய்கிறார். இன்னைக்கு நல்ல நாள். சூப்பரோ சூப்பர். வெற்றி திருஷ்டி இருக்கு. அனுகூலமான எண் 2, 3, வடக்கு கிழக்கு, பச்சை மஞ்சள். ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் வைத்தெரிச்சலும் இருப்பதால் விநாயகருக்கு தீபம் போட்டுதான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பப்போ தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. புனர்பூசத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது. ஏன்? புனர்பூசத்துக்கும் வியாழக்கிழமைக்கும் தலைவர் குருதான். சரி, மொத்தத்தில் 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, வெற்றி. ஆனால் ராசிலேயே குரு இருக்கிறார், அது நல்லதில்லை. அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம், பண்ணணும். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் வைத்தெரிச்சலும் இருப்பதால் விநாயகருக்கு தீபம் போட்டுதான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பப்போ தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க.
கடகராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. கெட்டது நல்லதாக தெரியும், நல்லது கெட்டதாக தெரியும். பண விஷயத்தில் கவனம். வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. ஜாக்கிரதை. சார், பூசத்துக்கு ஐல்யத்துக்கு புனர்பூசம் 4, 3 பேருக்கும் சந்திராஷ்டமம். ஜாக்கிரதை. சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் காட்டுங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி. இந்த மந்திரத்தை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, நல்லது. எல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி தடுக்கப்படும். நல்லது நடக்குமா? நடக்காது. வெற்றி வருமா? வராது. ஏன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு, அதனால சொல்றேன். அது கடுமையாக பாதிக்கும். சார், நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமமா ராசிக்கா? ராசிக்கு தான். ஒவ்வொரு மாதமும் 3 நாள், அவ்வளோ, 2.5 நாள் கூட இருக்கும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. பிரமாதமான நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். குரு வேற மே 15 வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சு உங்களுக்கு லாபத்தை அதிகமாக்குறார். மொத்தத்தில் சூப்பர். குருவும் நல்லா இருக்குது, சந்திரனும் நல்லா இருக்குது. அனுகூலமான எண் 2, 3, தெற்கு கிழக்கு, மஞ்சள் சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் வைத்தெரிச்சலும் இருப்பதால் விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ, தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றங்க. 3 நட்சத்திரத்துக்கு உங்களோட பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை, எல்லாரையும் அனுசரித்து போகிற குணம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, மஞ்சள் சிவப்பு. ஆனால் குரு உதவியாக இல்லை, அதனால பரிகாரம் பண்ணிக்கணும் சொல்றோம். ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் வைத்தெரிச்சலும் இருப்பதால் விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ, தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. துலா ராசிக்கார நேயர்களை, குருவும் உதவி செய்கிறார், சந்திரனும் உதவி செய்கிறார். சூப்பர். குரு மே 15 வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்வார்.
அதிர்ஷ்டத்தை அதிகமாக்குறார். சந்திரனும் உதவி செய்கிறார். கலகரிங்க இன்னைக்கு. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், ஒரே வார்த்தை எல்லா வகையிலையும். அனுகூலமான எண் 3, 6, வடக்கு மேற்கு, மஞ்சள், வெள்ளை. ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேலே, அது கடுமையாக பாதிக்கும், சாதாரண இல்லை அது. அப்படியே என்ன அதனால் நமக்கு என்ன ஆகிடும், அவன் வயித்தெரிச்சல் பட்டான்னு நினச்சிடாதீங்க. எண்ணங்களுக்கு கடுமையான வலிமை உண்டு. நம்மளையா எண்ணங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் MS Udayamoorthy அவர்கள் எழுதியிருக்கிறார், வாங்கி படிச்சு பாருங்க. விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் காக புஜண்டரே போற்றி, கருவூர் சித்தரே போற்றி, கோரக்கரே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. குருவும் உதவியாக இல்லை. 8ஆம் இடத்துல இருக்கிறார் குரு. உடல் நலத்தை பாதிக்கிறார், மனநலத்தை பாதிக்கிறார். வீண் செலவு இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. பரிகாரம் பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 7, வடக்கு, மஞ்சள். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்போ ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. கோயிலிருந்து ஒரு புத்தகம் ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். 7ஆம் இடத்து குரு வேற மே 15 வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். மொத்தத்தில் சூப்பரோ சூப்பர். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை, மஞ்சள். ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேலே, அது கடுமையாக பாதிக்கும், சாதாரண இல்லை அது. அப்படியே என்ன அதனால் நமக்கு என்ன ஆகிடும், அவன் வயித்தெரிச்சல் பட்டான்னு நினச்சிடாதீங்க. எண்ணங்களுக்கு கடுமையான வலிமை உண்டு. நம்மளையா எண்ணங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் MS Udayamoorthy அவர்கள் எழுதியிருக்கிறார், வாங்கி படிச்சு பாருங்க. விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் காக புஜண்டரே போற்றி, கருவூர் சித்தரே போற்றி, கோரக்கரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி.
மகர ராசிக்கார நேயர்களே, குருவும் உதவியா இல்லை, சந்திரனும் உதவியா இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். வியாதி, எதிரி, கடன் இந்த 3 சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வருது. ஜாக்கிரதை, பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 2, வடக்கு மஞ்சள். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்போ ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. கோயிலிருந்து ஒரு புத்தகம், ஜெயமோகனுடைய வெண்முரசு, செல்போனில் இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. அப்புறம் என்ன, நல்லா இருங்க, கலக்குங்க. அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேலே, அது கடுமையாக பாதிக்கும், சாதாரண இல்லை அது. அப்படியே என்ன, அதனால் நமக்கு என்ன ஆகிடும், அவன் வயித்தெரிச்சல் பட்டான்னு நினச்சிடாதீங்க. எண்ணங்களுக்கு கடுமையான வலிமை உண்டு. நம்மளையா எண்ணங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் MS Udayamoorthy அவர்கள் எழுதியிருக்கிறார், வாங்கி படிச்சு பாருங்க. விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் காக புஜண்டரே போற்றி, கருவூர் சித்தரே போற்றி, கோரக்கரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு அதிகம். பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். குரு உதவியாக இல்லை. உங்கள் ராசிக்கு தலைவர், அதனால பரவாயில்ல. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பிரார்த்தனை பண்ணிடலாம். அனுகூலமான எண் 7, வடக்கு மஞ்சள். பிரார்த்தனை பண்ணி கொண்டால் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்போ ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. கோயிலிருந்து ஒரு புத்தகம், ஜெயமோகனுடைய வெண்முரசு, செல்போனில் இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. நேயர்களே, எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறத சொன்னோம், பயன்படுத்திக்கோங்க. குரு பகவான் மே 15 வரைக்கும் 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். அந்த 5 ராசிகள் ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம், துலா. மீதமுள்ள 7 ராசிக்காரர்களுக்கு குருவினால் உதவி இல்லை. அதற்கு என்ன செய்யறதுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.